கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரத்திலே பதினாலாவது வசனம், பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அருமையான தேவ ஜனங்களே, நாம் அநேக நேரங்களிலே பயப்படுகிறோம். அநேக சூழ்நிலைகளை பார்த்து நாம் பயப்படுகிறோம். நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே முன்னூற்றி அறுபத்தி ஆறு முறை பயப்படாதே என்கிற வார்த்தையை தேவன் சொல்லுகிறார். காரணம் என்ன? ஒரு ஆண்டிலே முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் ஒரு வருடத்திற்கு, அந்த லீப் வருஷத்துக்கு மட்டும் முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள். அதனால நம்முடைய ஆண்டவர் அந்த முன்னூற்றி அறுபத்தி அஞ்சே கால் நான்கு வருடங்கள் சேர்ந்து ஒரு லீப் வருடமாய் இருக்கிறதுனாலே முன்னூற்றி அறுபத்தி ஆறு முறை பயப்படாதே என்கிற வார்த்தையை கொடுத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எதை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறோம்? எதை குறித்து பயப்பட்டு கொண்டிருக்கிறோம்? நாம் பயப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்று கேட்டால், நம்மோடு இருந்து நமக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர் கர்த்தர் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கூட ஒரு சிறு ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். வட மாநிலத்திலே ஒரு அருமையான மிஷினரி கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு முந்தின நாள் ஒரு மதவாதி, அந்த சபைக்கு விரோதமானவன் அந்த இடத்துல வந்து, நாளை தினத்திலே நீ ஆராதனை நடத்தக்கூடாது, நீ ஆராதனை நடத்தினால் உன்னை நான் கொன்று விடுவேன் என்று சொல்லி கொலை மிரட்டல் விடுத்து கடந்து போனான். அந்த ஊழியக்காரருக்கு, அது சனிக்கிழமை, அந்த ஊழியக்காரருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவர் இரவெல்லாம் தேவனோடு போராடி ஜெபித்தார். ஆண்டவரே, இப்படிப்பட்ட சூழ்நிலை, நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று சொல்லி, வாழ்வதா அல்லது சாவதா என்று தெரியவில்லை என்கிற நிலைமையிலே அவர் குழப்பத்தோடு இருந்தார். அன்றைக்கு இரவு முழுவதும் ஜெபித்தார். ஜெபித்து விட்டு அடுத்த நாள் ஆராதனைக்கு ஆலயத்தை திறப்பதற்காக அவர் நேராக கடந்து வந்தபோது, அந்த முதல் நாள் சனிக்கிழமையிலே கொலை மிரட்டல் விடுத்த அந்த நபர் கையிலே ஒரு அரிவாளோடு அந்த இடத்துல நின்று கொண்டிருந்தான். இந்த போதகர் ஒருவேளை அவன் வரமாட்டான் என்று நினைத்திருப்பார். ஆனாலும் பார்த்தால் அன்றைக்கு அவன் முன்பாக இந்த ஊழியக்காரருக்கு முன்னாடி அங்கே கடந்து வந்து விட்டான். அவர் நேராக யோசித்தார், சரி என்ன செய்வது? ஒன்று, அவனிடத்திலே போனால் அவன் நம்மை கொலை செய்வான், இல்லை நாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு திரும்பி போனால் ஆண்டவரை மறுதலித்தது போல் ஆகிவிடுமே என்று சொல்லி, சரி ஆண்டவருக்காக நாம் மரித்தாலும் பரவாயில்ல, நாம் கடந்து போவோம் என்று சொல்லி அவன் கடந்து போனான். நடந்தது என்ன? அவன் அரிவாளை ஓங்கி, அவனுடைய அருகில் அந்த ஊழியக்காரர் போன போது அவன் அரிவாளை ஓங்கி வெட்டுவதற்கு வந்தான். சரி, அவன் வெட்டுவான் என்று சொல்லி இந்த ஊழியக்காரர் இயேசுவே என்று சொல்லி கண்ணை மூடிக்கொண்டார். கடைசியில் பார்த்தால் அந்த நிமிடத்திலே அவன் வெட்டும் விழவில்லை. அவனுக்கு என்ன ஆனது என்று தெரியாதபடி அந்த ஊழியக்காரர் கண் விழித்து பார்த்தபோது அந்த வெட்ட வந்த மனிதன் அந்த அரிவாளை கீழே போட்டுவிட்டு முகங்குப்புற விழுந்து கிடந்தான். உடனடியாக அந்த ஊழியக்காரர் ஓடிப்போய் ஒரு செம்பில் தண்ணி எடுத்து கொண்டு வந்து அவனுடைய முகத்திலே தெளித்து அவனை எழுப்பி என்ன நடந்தது என்று கேட்டபோது அவன் சொன்னான், நான் உங்களை வெட்டுவதற்கு அருவாளை ஓங்கும்போது என் பின்னாடி இருந்து ஒரு நபர் யார் என்று தெரியவில்லை, என் தலையில வேகமாக ஒரு அடி அடித்தனாலே நான் மயக்கமாகி கீழே விழுந்து விட்டேன். ஒருவேளை நீங்கள் வணங்குகிற உங்கள் தெய்வம்தான் அந்த மாதிரி என்னை செய்திருக்கும் என்று நான் எண்ணுகிறேன் என்று சொல்லி அவன் அன்றைக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டான். அருமையான தேவ பிள்ளையே, பாருங்க, அந்த ஊழியக்காரர் நாளைக்கு என்ன நடக்குமோ, இந்த ஊழியத்தை நாம் செய்வோமோ செய்ய மாட்டோமோ, வெட்டுப்பட்டு போவோமோ என்றெல்லாம் கலங்கியிருப்பார், பயந்திருப்பார். ஆனால் அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, அன்றைக்கு அந்த ஊழியக்காரரோடிருந்து கர்த்தர் அந்த ஊழியக்காரருக்கு துணை நின்றார். அதனால் இன்றைக்கும் கூட பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். அதனால் நீ எந்த காரியங்களை குறித்தும், எந்த சூழ்நிலை குறித்தும், எந்த பிரச்சனை குறித்தும், எந்த போராட்டத்தை குறித்தும் பயப்பட வேண்டாம். உன்னோடு கர்த்தர் இருக்கிறார். உன்னோடு கர்த்தர் இருந்து அவர் செய்கிறதான காரியங்களை நீ பார்க்கும்போது நிச்சயமாய் தேவன் எனக்கு துணை நிற்கிறார் என்று நீங்கள் நம்புவீர்கள். துணை நிற்பார், உங்களை கர்த்தர் நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.